ஓசூரில் கிருஷ்ணகிரி மாவட்ட கட்டடம் வண்ணம் பூசுவோர் முன்னேற்ற நலசங்கம் சார்பில் மூன்றாம் ஆண்டு விழா நடைபெற்றது. மே தின விழா நாளான நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் மாநகராட்சியில் மூன்றாவது ஆண்டு மாவட்ட கட்டட வண்ணம் பூசுவோர் முன்னேற்ற நலசங்கம் சார்பில் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கொடியேற்று விழாவில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வண்ணம் பூசுவோர் தொழிலாளர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்ட கட்டிட வண்ணம் பூசுவதற்கான மே தின விழா நேற்று வண்ணம் பூசுவோர் நலசங்கத்தின் புதிய கொடியினை ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் வை பிரகாஷ் ஏற்றி வைத்து அவருடன் மாநகராட்சி மாமன்ற மேயர் எஸ் ஏ சத்யா, துணை மேயர் ஆனந்தையா, மாமன்ற உறுப்பினர் மாதேஷ் ஆகியோர் உடனிருந்தார்கள். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக ஓசூர் மாமன்ற உறுப்பினர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் அம்மா பேரவை நகர செயலாளருமான வி முரளி பங்கேற்றார். இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் வண்ணம் ஓசூர் சங்கத்தின் தொழிலாளர்களுக்கு பதக்கங்கள் அணிவித்து சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட தலைவர்கள் வண்ணம் பூசும் தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் என்று சிறப்புரையாற்றினார்கள். வண்ணம் பூசுவோர்களுக்கு நலிவடைந்த தொழிலாளர்களுக்கு நிதி உதவி வழங்கி அன்னதானம் நடைபெற்றது. இந்த விழாவினை தலைமையேற்று சிறப்பாக நடத்திய கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் எஸ் மணி, செயலாளர் ஆர் மஞ்சுநாத், பொருளாளர் பி ரமேஷ், துணைத் தலைவர் பி எஸ் மணி, துணைச் செயலாளர் வில்சன் ராஜ், துணை பொருளாளர் காசிநாதன், சங்க காப்பாளர் கே வீரசாமி, செயற்குழு தலைவர் முல்லை நகர் எம் முருகன் உள்ளிட்டோர் திரளாக கலந்து பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.